ஸலாஹுத்தீன் அய்யூபி உள்ளூரிலே இருக்கிற கல்வியெல்லாம் படித்து முடித்துவிட்டு திமிஷ்க் நகரத்திற்கு, டமாஸ்கஸுக்கு அவர் அனுப்பப்படுகிறார். டமாஸ்கஸிலே போய் சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி நிறைய இல்முகளை எல்லாம் படிக்கிறார். அப்பதான் இஸ்லாத்துல ஆர்வம் ஏற்படுகிறது. அதுவரை அவர் எல்லாரையும் போல ஒருவர், அவ்வளவுதான். மிக அதிகமான இஸ்லாமிய வேட்கை அங்கே வருகிறது. இஸ்லாமிய வேட்கைக்கு இரண்டு காரணம் சொல்லுகிறார்கள். ஒன்று என்னன்னா, முதல் சிலுவை போர். முதல் சிலுவை போர் கிறிஸ்தவர்களில் ஐரோப்பியர்களில் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் மிகப்பெரிய அளவில் ஜெருசலத்தை மீட்பதற்காக வேண்டி, ஜெருசலத்தை கைப்பற்றுவதற்காக வேண்டி போராட்டம் நடத்தி போர் செய்து அவர்கள் திடீரென்று ஜெருசலத்தை தாக்கிய போதுதான் சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி அவர்களுக்கு ரோஷம் வருகிறது. இது விடக்கூடாது. அதற்கு பிறகுதான் வேகமாக இஸ்லாமிய பற்றும், பைத்துல் முகத்தஸ் மீது பற்றும், நம்முடைய மண்ணில் நம்முடைய இபாதத்து வழிபடக்கூடிய தலங்களை ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது, விட்டு கொடுத்து விடக் கூடாது என்கிற ஆர்வமும் வேட்கையும் அவர்களுக்கு வருகிறது. அரபி இல்முகள் எக்கச்சக்கமாக திமிஷ்களை இவர்கள் படித்தார்கள். ஃபிக்ஹ் இஸ்லாமி படித்தார்கள். அதில் குறிப்பாக இராணுவத்தை வழிநடத்துவது சம்பந்தமான கிதாபுகள் நிறைய ஓதினார்கள். சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி இல்முல் அன்சாப் என்று சொல்லக்கூடிய அரபுகளிடத்திலே ஃபேமஸான பரம்பரைகளை குறித்த கல்வி இல்முல் அன்சாபை படித்தார்கள். தாரீகுல் அரபு, அரபுகளினுடைய வரலாற்றை நிறைய படித்தார்கள். கவிதைகளிலே இவர்கள் நிறைய ஆர்வம் கொண்டு கவிதை நூல்களை படித்தார்கள். தீவானே ஹமாசா இன்றைக்கும் அரபிக் கல்லூரிகளிலும் அப்துல் உலமாக்களிலும் மிக அதிகமாக அறியப்பட்டிருக்கிற தீவானே ஹமாசாவெல்லாம் இவர்கள் எப்போதும் மனப்பாடம் செய்து வைத்து வைத்திருப்பார்கள். இதையெல்லாம் தாண்டி இன்ஜினியரிங் படிப்பு சம்பந்தப்பட்ட ஹந்தசா, அது சம்பந்தப்பட்ட படிப்பை எல்லாம் படித்து அதனுடைய கிதாபுகளை படித்து தேர்ந்த அறிவாளியாக திகழ்ந்தார்கள். அது ஏனோ அவர்களுக்கு மேத்ஸ்ல கணக்குல அவர்களுக்கு ஆர்வம் அதிகம். எனவே கணக்கு சம்பந்தப்பட்ட கிதாபுகளை எல்லாம் அந்த காலத்தில் எவ்வளவு தூரம் விற்பன்னர்களிடம் போய் படிக்க முடியுமோ எல்லாவற்றையும் படித்து முடித்தார்கள். ஃபாத்திமிகள் என்று சொல்லக்கூடிய மிஸ்ரு தேசத்தை, எகிப்து தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த அந்த ஃபாத்திமிகளிடத்துல இவர் போய் உறவு வைத்துக் கொள்ளுகிறார். ஃபாத்திமிகள் எகிப்துல சூரியா நாட்டை சார்ந்தவர், சிரியா நாட்டை சார்ந்தவர்கள். இந்த எல்லாத்துக்கும் கூட்டு படைக்கு இவரை தளபதியாக ஆக்குகிறார்கள். பிரம்மாண்டமான இந்த பொறுப்புக்கு இவர்கள் வருகிற போது வயது பதினெட்டு. பதினெட்டு வயதிலேயே மிகப்பெரிய சிகரம் தொட்ட சாதனை என்று சொல்ல வேண்டும். இரண்டு நாடுகளின் கூட்டுப்படைக்கு தலைமை. இன்னொன்னும் சொல்ல வேண்டும், இவர்கள் வாழ்ந்த எகிப்து தேசத்தில் ஒரு நேரத்தில் ஷியாக்கள் மற்றவர்களினுடைய ஆதிக்கமெல்லாம் அதிகமாக இருந்த போது சுன்னத்துல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளை ஒரு லட்சியத்தோடு எடுத்து பரப்பியவர்கள் இவர்கள்.
வரலாற்றில் எந்த அளவுக்கு வருகிறது என்றால், இவர்கள் கை குழந்தையாக இருந்தபோது இவர்களுடைய தந்தை மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சர்ரகுல் அசீஸ் அவர்களிடத்திலே இந்த கை குழந்தையை எடுத்துக்கொண்டு போக, அதுவும் யாருக்கும் தெரியாமல் ஒரு மறைமுக சந்திப்பில் பகுதாதிலே வைத்து சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் குழந்தையாக இருக்கிற போது மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சர்ரகுல் அசீஸ் அவர்கள் ஹிஜ்ரி ஐநூத்தி முப்பத்தி மூணாவது வருஷமே, அதாவது குழந்தை ஒரு வருஷ குழந்தையா இருக்கிறப்பவே கொண்டு போய் துவா வாங்கி விட்டு வந்தார்கள். இந்த குழந்தையின் பரக்கத்துக்காக மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சர்ரகுல் அசீஸ் அவர்கள் துவா செய்தார்கள். அதனாலோ என்னவோ பின்னாட்களில் சூஃபியாக்களிடமும் அன்றைய காலத்தில் பெரிய கல்வியாளர்களாக கருதப்பட்ட அஷாரியாக்கள் அவர்களிடத்திலெல்லாம் போய் நெருங்கிய தொடர்பு சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி வைத்திருந்தார்கள். எதுக்கு எடுத்ததுக்கெல்லாம் போய் மஷூரா கேட்கறதுக்கு அவங்க சிறந்த சூஃபிகளிடமும் சிறந்த அஷாரியினுடைய ஆலிம்களிடத்திலேயும் போய் மஷூராக்களை வாங்கி கொண்டு அதன்படி அவர்கள் செயல்பட்டார்கள் என்றெல்லாம் வரலாற்றிலே இருக்கிறது.